Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் பெருக மாட்டுப்பொங்கல் அன்று ஏற்ற வேண்டிய தீபம் என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் திருநாளில் முக்கியமான இன்னொரு திருநாள் என்றால் அது மாட்டுப்பொங்கல் தான். உழவர் திருநாளில் எப்படி நாம் உழவருக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கலை வைத்து கொண்டாடுகிறோமோ, அதே போல மாட்டுப்பொங்கல் தினத்தன்று அந்த உழவுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கலை கொண்டாடுகிறோம். அப்படியான இந்த திருநாளில் நந்தி பகவானின் அருளை முழுமையாக பெறுவதற்குரிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கால்நடைகள் எப்போதுமே நம்முடைய உழவுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடியவை. அவற்றில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கால்நடைகளில் ஒன்றான மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை திருநாளுக்கு அடுத்த நாள் அவைகளை வழிபடுவது நம்முடைய பாரம்பரியமான வழக்கம். இந்த வழிபாடு கிராமப்புறங்களில் வெகு விமர்சையாக இன்றளவுமே கொண்டாடப்பட்டு வருகிறது. அத்தகைய சிறப்புமிக்க இந்த வழிபாட்டை மேலும் சிறப்புமிக்கதாக மாற்றக்கூடிய ஒரு முறையை பற்றித்தான் நாம் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த முறையில் நாம் நந்தி பகவானை வழிபட்டால் நந்தி பகவானோடு சேர்த்து சிவபெருமானின் அருளும் முழுமையாக கிடைத்து நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டை நாம் எளிமையாக வீட்டில் இருந்தபடியே செய்யலாம் என்பது மேலும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த வழிபாட்டை இன்று சூரியன் மறைந்த பிறகு அல்லது சூரிய உதயத்திற்கு முன்பு செய்ய வேண்டும். அது உங்களுடைய விருப்பம். இந்த வழிபாடு செய்வதற்கு வீட்டில் சிவலிங்கம், ஸ்படிகலிங்கம், பானலிங்கம், சிவபெருமானின் படம் போன்றவை இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்றாலும் பரவாயில்லை, பூஜை அறையிலேயே வழிபாடு செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் அருகம்புல். இவற்றை கொஞ்சம் அதிகமாக எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து விடுங்கள். சிவபெருமானின் படம் இருந்தால் அதற்கு முன்பாக வைத்து விடுங்கள். இல்லை என்றால் பூஜை அறையில் வைத்துவிட்டு அந்த அருகம்புல்லுக்கு முன்பாக அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த அகல் விளக்கு 5 எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். இதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு முகமாக எரிய வேண்டும். அடுத்து இந்த தீபத்திற்கு முன்பாக நீங்கள் வடக்கு பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக அமர்ந்து சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதார நினைத்து உங்களுடைய பண பிரச்சனைகள் தீர்ந்து செல்வந்தராக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அத்துடன் சேர்த்து இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருபாக்ஷ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொன்னாலும் போதும், நந்தி பகவானின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் முழுவதுமாகவே பெற்றுவிடலாம். இதன் மூலமாக நம்முடைய வறுமை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வந்தராகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய சூழல் உருவாகும் என சொல்லப்படுகிறது.
இன்றைய தினம் உங்களின் வழிபாட்டோடு சேர்த்து இந்த ஒரு தீபம் ஏற்றி மந்திரமும் சேர்த்து சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத நல்லதொரு நிலையை எட்டலாம் என சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் வழிபட்டு நல்ல பலனை பெறலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.